வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மனவளக்கலை பொது சொத்து. பிழை போக்கி தரம் உயர்த்தும் மனவளக்கலையை பேருலக மக்களெல்லாம் பெற்று நலம் காண. பிழை போக்கி தரம் உயர்த்தும் மனவளக்கலையை பேருலக மக்களெல்லாம் பெற்று நலம் காண. தழைத்த ஒரு நல்லெண்ணம் தக்கவலு பெற்று தவ பயிற்சி உடற்பயிற்சி தற்சோதனைகள் பிழை நீக்கி முழு ஆயுள் பெற காயகல்பம் பிள்ளைகளும் குடும்பமும் நற்பேறு பெற்று துய்க்க. பிழை நீக்கி முழு ஆயுள் பெற காயகல்பம் பிள்ளைகளும் குடும்பமும் நற்பேறு பெற்று துய்க்க. அழைக்கின்றேன் உலகோரே அன்பின் பெருக்கத்தால் அனைவருக்கும் பொது சொத்தாம் அறிவு கலை கொள்வீர். அழைக்கின்றேன் உலகோரே அன்பின் பெருக்கத்தால் அனைவருக்கும் பொது சொத்தாம் அறிவு கலை கொள்வீர். அனைவருக்கும் பொது சொத்தாம் அறிவு கலை கொள்வீர். அனைவருக்கும் பொது சொத்தாம் அறிவு கலை கொள்வீர். வாழ்க வளமுடன்.